வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், இது வந்து டீ தூள். டீ தூள் வந்து நாங்கள் யூஸ் பண்ணினது. இப்போ நாங்கள் டீ ஊற்றி முடிய மிச்சமாக இருக்க வந்து சக்கை, அந்த தேயிலை தூளை நாங்கள் வீசக்கூடாது. அதை நாங்கள் இப்படி சேர்த்து வைக்க வேணும், சேர்த்து காய போடணும். காய போட்டு வச்சுட்டு இதை நாங்கள் பூஞ்செடிகளுக்கு உரமாக யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்படி காஞ்சிருக்குண்டு. இது யூஸ் பண்ணின தேயிலை. அதுக்கு பிறகு நான் இதை காய போட்டு வச்சிருக்கிறேன், குப்பையில் கொட்டாமல். எதையும் நாங்கள் வீசக்கூடாது. யூஸ் பண்ணி முடிய அதுவும் திரும்பவும் யூஸ் பண்ணலாம். இதை இப்போ நாங்கள் பூஞ்செடிகளுக்கு போடும்போது நல்லா ரோசா பூவெல்லாம் நல்லா பூக்கும். அதுக்கு உரம் இந்த தேயிலை சக்கைகள், முட்டைக்கோதுகள் எல்லாம் உரமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணி பாருங்கள், அது பிரயோசனமாக இருக்கும்.